இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அட்டகாசமான விட்டமின் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். இது கூடவே 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வரமிளகாய் இருக்கிறதுனால 10 எடுத்துருக்கேன். இது கூட 2 பச்சை மிளகாயும் உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துட்டு கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா கேரட்டையும் சேர்த்து நல்லா கேரட் முக்கால் பதம் வேகிற அளவுக்கு மூடி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஒரு 3 பத்தை தேங்காயும் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணியாகவும் வச்சுக்கலாம், கெட்டியாகவும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எப்பயும் போல் கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோம்னா அருமையான கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கிட்ஸுக்கெலாம் கொடுங்க, இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.